Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் என்ன பார்க்குறீங்க? இது நாங்கள் வாங்கின மீனில் இருந்த பாலை, ஒரு பெரிய மீன் வாங்கினோமா அதில் இருந்தது. அதை அப்படியே குக் பண்ண போகிறோம். இதை கட் பண்ணி கழுகுனோன்னா உள்ளே இருக்கிற முட்டை எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும் நிறைய. அதனால் நல்லா க்ளீன் பண்ணி 5-6 தடவை க்ளீன் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ இதை பொரிக்கிறதுக்காக மசாலா பரட்டி வச்சுருக்கிறேன். என் வீட்டில் பிள்ளைகளுக்கு இந்த பாலை ரொம்ப பிடிக்கும். இது பாலை இல்லை, ஆக்சுவலி முட்டை தான் உள்ள நிறைய இருக்குது. பாலை கூட கட் பண்ணி நம்ம பொரிச்சிடலாம். இது கட் பண்ணோன்னா நிறைய வேஸ்ட்டாக போயிடும். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம எவ்வளோ மசாலா தடவ முடியுமோ தடவி மேக்னேட் பண்ண வைக்க வேண்டாம். இதுக்காக நான் மசாலா, மிளகு பொடி, மஞ்சள் பொடி, குருமிளகு பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு இவ்வளோ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்களா, இப்போ பார்க்கவே அப்படி என்ன சொல்கிறது, யம்மியாக இருக்குது. பொரித்து சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக கடாய் வச்சு, கடாய் சூடானதும் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதும் கறிவேப்பிலை போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற பாலையை நம்ம அதில் தூக்கி வச்சாச்சு. இதை நம்ம பொரித்து எடுக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. பார்த்திங்களா, அது நல்லா பொரிஞ்சு வருது. கொஞ்சமாக எண்ணெய் போதும். நமக்கு நிறைய கிடச்சுன்னா ஓகே, நிறைய வச்சுக்கலாம். சில நேரம் இந்த மண்டே மார்க்கெட்டில் போனோன்னா பாலை மட்டும் தனியாக விற்க வச்சுருக்காங்க. நானும் ஒரு நாள் வாங்கணுன்னு தான் நினச்சிருக்கேன். தனியாக பெரிய மீனில் உள்ள பாலை, அந்த முட்டை தனியாக எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ ஒரு சைடு கொஞ்சம் வெந்துச்சு, மறு சைடுக்கு மறைச்சி போட்டிருக்கேன். ஆனால் இதை 2-3 தடவை மறைச்சி போட்டு நல்லா கிறிஸ்பியாக பொரிச்சு எடுத்தோன்னா செமையாக இருக்கும். எனக்கு வீட்டில் பிள்ளைகள் வந்து கொஞ்சம் பொரிச்சிட்டு நம்ம வெங்காயம் வெட்டி வச்சு கொடுத்தோன்னா சூடோட ரொம்ப டேஸ்டியாக அப்படியே சாப்பிட்ருவாங்க. அதுக்காக சாப்பாடுக்கெல்லாம் வெயிட் பண்ணுறதே கிடையாது, உடனே சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. பார்க்கவே எம்மியாக இருக்குது. ரெண்டு சைடுமே நான் மறைச்சி போட்டிருக்கேன். இப்போ நல்லா வெந்து வருது, நமக்கு பார்த்தாலே தெரியுது. உங்களுக்கு பெப்பரெல்லாம் எவ்வளோ ஜாஸ்தியாக வேணும்னா பெப்பரெல்லாம் ஜாஸ்தியாக போட்டு காரசாரமாக பொரித்து எடுக்கலாம். சுட சுட சோறு கூட வச்சு சாப்பிட்டிங்கனாலும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சூப்பராக ட்ரையாக கிறிஸ்பியாக நமக்கு கிடைக்கும் பாருங்கள். சாப்பிடவே டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ வெங்காயம் கூட சாப்பிட்றது என் பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் வெங்காயம், கேரட்டு எது வச்சு சாப்பிடணுன்னு விரும்புகிறீங்களோ அது மாதிரி கொடுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.